வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season எயிட்டோட first contestant promo வந்தாச்சு. இதுல என்டர்டெயின்மெண்ட்டு அப்படிலாம் எதுவும் கிடையாது. பாசிட்டிவ் அப்படியே பரப்ப போறோம் சார்னாங்கல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் பரப்புற மாதிரிலாம் இல்லை. குழப்பத்தில் இருக்கிறாங்க. ரவீந்திரன், jackline இவங்கெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்றதை காட்டுறாங்க. இதுல vijay sethupathi சார் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு போனார்ல, போறதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒருத்தரை தூக்குறேன்டா அப்படின்னு. இப்ப அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் எப்படிங்க, அதை வச்சு நம்ம எப்படிங்க முடிவு வர முடியும்? இவங்க இருக்கலாமா வேணாமான்லாம் முடிவு பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க jackline. jackline இருபத்தி நாலு மணி நேரம்லாம் அதிகங்க, ஏன் ரெண்டு மணி நேரமே அதிகம். நேற்று இந்த அர்ணவ்னு ஒரு பீஸ் வந்துச்சு இல்ல, ரெண்டே நிமிஷத்துல பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டோம்ல இது வந்து அன்பிட்டு வெளியே போக வேண்டிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆப்ஷனை நம்ம கிட்ட கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அர்ணவை தான் வெளியே எடுப்போம். ஆனா வர்ற தகவல் எல்லாம் வேற மாதிரி இருக்குல்ல. இந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒருத்தரை தூக்குறேன் அப்படின்னு சொல்லி தூக்குறாங்கன்னா இதுக்குள்ள ட்விஸ்ட் வேற எங்கேயோ தான் இருக்கணும். இந்த கையில டிராஃபி, அதாவது இப்போதைக்கு இதை வச்சுங்க, உள்ள இருந்து கடைசியா சூப்பரா விளையாட்டு வந்தீங்கன்னா நான் ஒரிஜினல் தருவேன்னார்ல விஜேஎஸ், அந்த டிராஃபிக்குள்ள ஏதாவது ட்விஸ்ட் இருந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி இப்போதைக்கு செய்திகள் வரல. நான் வந்திருக்கிற ப்ரொமோல பாத்தீங்கன்னா இவங்க மாத்தி மாத்தி நாமினேட் பண்ணிருக்கிறாங்க. என்னது நாமினேஷனா? நாமினேட் பண்ணணும், அதிகமா ஓட்டு வாங்கினவங்க மக்களை சந்திக்கணும். ஓட்டு போட்டு யார் லீஸ்டா ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தானே வெளியே போகணும். அப்படி இருக்கும்போது உள்ள இருக்கிறவங்க அதிகமா ஓட்டு போட்டாங்க, இப்போ ஓட்டு போட நமக்கு டைம் கிடையாது. அப்போ உள்ள இருக்கிறவங்களே முடிவு பண்ணி தூக்குனாங்கன்னா என்னங்க விஜேஎஸ்? இத்தனை வருஷமா கமல் சாரை கொண்டாடின ஆடியன்ஸ் கமல் சாரையே வச்சு செய்யறதுக்கு காரணமானதே அதுதானே. பவரை இவர்கிட்ட கொடுத்தா அவர் நடனா பவர் எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட கொடுக்க, அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெருங்கூட்டம், இவன் வேணா கிளம்பட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டை காட்ட பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கண்டஸ்டன்ட் மட்டுமே இல்லைங்க, கமல் சாரும் எக்கச்சக்கமா புழக்கப்பட்டார். இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு தீர்ப்புல ஏதாவது தப்பு இருந்தா பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்ற vijay sethupathi எதுக்கு முதல்ல அதை பண்ணணும்? இந்த ஆண்கள் டீம் பார்த்தீங்கன்னா, டீம்னு சொல்றதை விட ரவீந்திரன் அண்ட் தீபக் இவங்க ரெண்டு பேர் தான் பிளானை போட்டு அங்க ஒரு நான்கு பெண்கள் இருந்தாங்கல்ல, அவங்கள ஏமாத்தி ஒரு பெரிய பவரை ஒண்ணு கையில வச்சிருக்கிறாங்க. ஆண்களை வந்து இவங்க சொல்ற வீக்ல நாமினேட்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அதுவரை வெயிட் பண்ண முடியாதுப்பா, ஒரே நாள்ல தூக்குறோன்றாங்கப்பா, இங்க அதை யூஸ் பண்ணுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணிருப்பாங்களோ அப்படிங்கிற அந்த டவுட்டும் நமக்கு வருது. ப்ரெமோல மிக்ஸ்டா தான் இவங்க நாமினேட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது யூஸ் பண்ணல தானே, இவங்க ப்ரொமோல போறதெல்லாம் உண்மையாவா போட்டு போறாங்க? பட் எப்படி பார்த்தாலும் நம்ம மக்கள் மூலியமா இல்லாம வேற ஒரு விஷயம் மூலியமா ஒரு கண்டஸ்டன்ட்டை எவிக்ட் பண்ணாங்கன்னா அது அன்ஃபேர் eviction தானே சொல்லுவாங்க. அதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு தானே சொல்லுவோம். இதுல வேற பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆனது sachana அப்படின்னு சொல்றாங்க. vijay sethupathi சார் அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாரு, இந்த பாருமா நீ என்ன சாருன்னு கூப்பிடு, அப்பான்னு கூப்பிடு, எப்படி வேணா கூப்பிடு, மட்டமா கேம் ஆட்டு சாரிப்பான்லாம் சொல்லாத அப்படின்னாரு. அந்த பொண்ணு இப்ப திருப்பி கேட்கல, என்னப்பா நீங்க மட்டமா ஷோ நடத்திட்டு இருக்கீங்க, என்ன எதுக்குப்பா தூக்குனீங்க அப்படின்னு திருப்பி கேட்கும்ல. அப்படி கேட்டா சார் என்ன சொல்லுவாரு? ஸோ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ sachana தான் போனாங்களா அப்படின்னு தெரில. இப்போதைக்கு ஃபீமேல் கண்டஸ்டன்ட் தான் போயிருக்கிறாங்க, அது sachana தான் அப்படின்னு சொல்லிட்டு நைட்ல இருந்தே தகவல்கள் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ சீக்கிரம் எவிக்ட் பண்றாங்கன்னா உள்ள சீக்ரெட் ரூம்ல வச்சாதான் கரெக்டா இருக்கும். இந்த டவுட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ravindar போன்றவருக்கெல்லாம் வந்துடும், அவங்களே பேசுவாங்க பாருங்க, நாம் அதையும் பார்க்க தான் போறோம். இவ்வளோ சீக்கிரம்லாம் எவிக்ட்லாம் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா ஏதோ ட்விஸ்ட் இருக்கு, இவங்களை வந்து சீக்ரெட் ரூம் தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல, வச்சாதானே அது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த ஒரு நாளில் தூக்கிட்டு திரும்ப வைல்ட் கார்டாக கூப்பிட்டு வர்றோம்னா அது தப்பாக இருக்கும்ல. பவர் வந்து எக்காரணத்தை கொண்டும் அந்த கண்டஸ்டன்ஸ் கிட்ட போகக்கூடாது. கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணணும், நாமினேட் பண்ணி மக்கள்கிட்ட தான் அனுப்பணும், மக்கள் ஓட்டு தான் முடிவு பண்ணணும். சுவாரஸ்யப்படுத்துறோம், ட்விஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் கொடுத்தா மட்டும் பத்தாது, அதுல ஒரு லாஜிக் இருக்கணும், மக்கள் கேட்பாங்கல்ல. லாஸ்ட் சீசன் அந்த சம்பவங்கள்லாம் எங்க கண்ணு முன்னாடி வந்து போகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால மோசமான ஒரு லாஜிக்கெல்லாம் சொல்லி வெளியேற்ற மாட்டாங்கன்னு நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.